சாந்தி. இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்குள்ள முரளியோட பாயிண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எல்லா ஆத்மாக்களுக்கும் சுகம் சாந்தியின் அஞ்சலி வழங்குங்கள். பரமாத்மா சிநேகம் இந்த வாழ்க்கையில் ஒரு வரமாகும், பாதுகாப்பு குடையில் இருப்பதாகும். பரமாத்மா சிவனிடம் நிரந்தர சிநேகமாக இருந்தால் கஷ்டப்பட வேண்டியது இருக்காது. பாபாவிடம் உண்மையான அன்பு இருந்தால் பாபாவுக்கு சமமாக ஆகி காட்டுங்கள். எண்ணத்தில் சக்திசாலியாக இருங்கள். வீணானவைகளை முடித்து விடுங்கள். எல்லா ஆத்மாக்களுக்கும் சக்தி சக்தியில் காலியாகி விட்டார்கள். அவர்களுக்கு சக்தி கொடுங்கள். குடிப்பதில் இருக்கும் ஆத்மாவுக்கு சுகம் சாந்தி கொடுங்கள். இதுதான் பிரம்மா பாபாவை பின்பற்றுவது. நிராகாரி, நிர்காரி, நிர்விகாரி, நிர் அகங்காரி. தேக உணர் உணர்வு உணர்விலிருந்து விலகிவிட வேண்டும். பந்தனத்தில் சிக்கிக்கொள்வதினால் தான் பிரச்சனை ஏற்படுகிறது. எப்போதும் திருப்தியாக இருந்து அனைவரையும் திருப்திப்படுத்துங்கள். தான் திருப்திப்படுத்துவார்கள் தான் திருப்திமணி ஆவார்கள். ஓம் சாந்தி.